சொந்த தாயின் தலையையே வெட்டிய கடவுள் யார் தெரியுமா? அவர்தான் விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமர். திருவண்ணாமலை மாவட்டம் படவேடு கோவில் உருவான இரத்த வரலாறு இது. ஜமதக்னி முனிவரின் மனைவி ரேணுகா தேவி தன் கற்பு நெறியால் ஆற்று மணலிலேயே பானை செய்து தண்ணீர் கொண்டு வருவாங்களாம். ஒரு நாள் வானத்தில் சென்ற கந்தர்வனின் நிழலை பார்த்து லேசா திகைச்சதால அந்த பானை உடைஞ்சு போச்சு. இதை ஞான திருஷ்டியில் பார்த்த முனிவர் அவள் தலையை வெட்டுன்னு மகன்களுக்கு உத்தரவு போட்டார். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு பரசுராமர் தன் கோடாரியால் தாய் தலையை துண்டித்தார். அப்புறம் வரம் கேட்டு உயிர்ப்பிக்கும் போது பதட்டத்துல அம்மாவின் தலையை ஒரு வேடுவ பெண்ணின் உடம்போடு மாற்றி ஒட்டிட்டாரு. அந்த தலை மட்டும் கொண்ட வடிவம்தான் இன்னைக்கு படவேடு கோவில்ல ரேணுகாம்பாளா சுயம்புவா அருள் தராங்க. இங்க அம்மனுக்கு முழு உருவம் இல்ல, சிரசு மட்டும்தான். இவங்களை நம்பி வேப்பிலை சேலை கட்டி தீச்சட்டி ஏந்தினா தீராத தோல் வியாதி, அம்மை நோய் எல்லாமே குணமாயிடும்.